ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ ஆவணி முதல் நாள் சனிக்கிழமை வருது இல்லையா, அதோட சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வருது. பிரதோஷம் அப்படின்னாலே சிவ வழிபாடுன்றது பொதுமக்களுக்கு தெரியும். அதை தவிர்த்து அந்த பிரதோஷ தினத்தன்று வேறு என்ன சிறப்புகள் இருக்கு மக்கள் பயனடையும் வகையில்?
சரிங்கம்மா. இப்போது நாம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம்.
பார்த்துருக்கோம். ஆமாம்,
இந்த பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவானை தான் நாம் வந்து கர்மகாரகன் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்,
இப்போது இந்த பிரதோஷ வழிபாடு எங்கே நடக்கும்னா சிவாலயத்தில் தான் நடக்கும்.
சிவாலயத்தில். ம்
இந்த பிரஷ் இந்த பிரதோஷ தினம் அப்படின்னா முதல்ல என்னன்னா, தேவர்கள் வந்து சக்தி இழந்த போது தேவர்களிடமிருந்த சக்திகள் அனைத்தும் என்ன பண்ணிடுத்துன்னா மகாலட்சுமி உட்பட கடல்ல போயிட்டு மூழ்கியாச்சு.
ம்
அந்த மூழ்கிய நேரத்தில் பூலோகமே என்ன போயிடுத்துன்னா ஸ்தம்பித்து போயிடுத்து. ஏன்னா அஷ்டத்திக்கு அதிபர்களுக்குமே வலு இல்லைன்னா பூமி பாதிக்க தானே படும்.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகும்னா தேவர்களுக்கு வந்து என்ன கிடையாதுன்னா உடல் வலு கிடையாது, அவங்களுக்கு அறிவு வலு மட்டும்தான்.
ம் ம்
ஆனால் அசுரர்களுக்கு வந்து என்னன்னா உடல் பலம் அதிகம்.
உடல் பலு ஜாஸ்தி.
இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா வாசுகி என்ற பாம்பை கொண்டு என்ன பண்றாங்கன்னா பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இப்போ கடைய ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல என்ன வருது அப்படின்னா விஷம் தான் வருது.
ம்
ஏன் விஷம் வருது அப்படின்னா இப்போ தேவர்கள் செய்த தலக்கணத்தினுடைய விளைவாக இருப்பதினுடைய வெளிப்பாடு தான் விஷம். நம்ம உடனே கேட்போம் என்னன்னா, தப்பு செஞ்சிட்டேன், அதனால இந்த ஜென்மத்தில் தண்டனை அனுபவிக்கிற, கடவுள்கிடம் நெருங்கும் பொழுது சோதனை அதிகமாகுதுன்னு சொல்றாங்க தெரியுமா?
ம் ஆமாம் ஆமாம்,
அந்த சோதனை வேற ஒன்றும் இல்லை, நாம் செய்த தவறுக்கு உரிய பலனை கொஞ்சமாவது அனுபவித்ததற்கு பிறகுதான் அதற்குரிய நல்ல பலன் என்ன பண்ணும், கிடைக்கும்.
கிடைக்கும். ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் முதல்ல என்ன வருது, எல்லாமே வருது.
சோதனைகள், துன்பங்கள் இதெல்லாம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த விஷத்தை என்ன பண்றாருன்னா சிவபெருமான் பூச நட்சத்திரத்தின் வடிவாக இருக்கக்கூடிய வலம்புரி சங்கில் என்ன பண்றாருன்னா குவித்து குடிக்க ஆரம்பிச்சிடுறார்.
ம் ம்
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சிவபெருமான் ஏன் விஷத்தை சாப்பிட்டாருன்னா, இப்போ தேவர்கள் எல்லாருமே செய்தது தவறு தானே. அப்போ அந்த விஷம் வந்து தேவர்களை துரத்துதுன்றதுனால இருக்கிற மிகப்பெரிய சக்தி கிட்ட போயிட்டு சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க.
ம்
அவர் அத்தனையுமே திரட்டி என்ன பண்றாருன்னா உட்கொள்ளுகிறார்.
அவர் உட்கொள்றார்.
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மானிட பிறப்பு, அதுவும் பூமி சம்பந்தப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், ஏன்னா அஷ்டத்திக்கு பாலகர்கள் பூமியை காத்து கொண்டு இருப்பவர்கள் தான்.
ம்
அவர்கள் தவறு செய்தால் கூட அதை மன்னித்து அந்த பாவங்கள் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்பவர் சிவபெருமான்.
ம்
அப்போ நம்ம பாவத்தை முழுக்க சிவபெருமான் எடுப்பதினால்தான் அவர் அதிகப்படியாக தோஷம் அடைகிறார். அந்த தோஷம் அடைதலினுடைய தன்மையை நீக்கிறது தான் கங்கை அவர் சிரசின் மேல் நீரை பொழிந்த வண்ணமே இருக்கிறது.
ம்.
புரியுதுங்களா? அப்போ ஒருத்தர் கோவிலுக்கு எல்லாம் போறாங்கன்னா நம்ம வேண்ட அத்தனையுமே ஆசையின் வெளிப்பாடு தான்.
ஆமா.
ஆசை, இப்போ ஒரு பொருள் எனக்கு விற்கணும்னா அதுல லாபம் இல்லாமல் கிடையாது, அது ஒரு ஆசை தானே.
நிச்சயமா.
அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒன் ஆசை இருக்குது.
ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு ஒரு ஆசைன்றது இருக்கும்.
அப்போ அதன் வழியில் இருக்கக்கூடிய வழிகளை எல்லாம் இறைவன் பெற்றுக்கொண்டு நமக்கு என்ன பண்றார்னா நன்மை தருகிறார். ஆகையினால் அவர் நம் தோஷத்தை எல்லாம் எடுத்துக்கொள்வதினால் அவரை அபிஷேகம் செய்து அந்த தோஷத்தை அவ்வப்போது நீக்குகிறார்கள். அதனாலதான் சிவபெருமானை அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம்.
அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்றோம்.
இந்த பிரதோஷ தினத்திலும் என்ன அப்படின்னா நந்தி பகவான் மேல் சிவபெருமான் அந்த இரு கொம்புகளுக்கு இடையில் நர்த்தனம் ஆடுவதாக நம்பிக்கை. ஆகையினால் அந்த நேரத்தில் நந்தி பகவானிற்கு சகல அபிஷேகமும் செய்யப்படுகிறது. இதோட இன்னொரு சூக்ஷமம் என்னன்னா, இப்ப பூலோகம்னாலே மக்கள் வேண்டுவது குடும்ப வாழ்க்கைக்கு தான். கணவர் நல்லா இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், நான் வந்து நோய் இல்லாமல் இருக்கணும், இது எல்லாமே இதை தவிர வேற எதுவும் வேண்ட மாட்டாங்க.
இல்ல. சுத்தி சுத்தி எவ்வளோ வேண்டுதல் வச்சாலும் இதுதான் வரும்.
புரியுதுங்களா? சுற்றி சுற்றி வேணாலும் குடும்ப வழிபாடு தான். இப்போ குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடியவர் யார் என்றால் ரிஷபராசி. இப்போ ரிஷபத்தில் ரிஷபம் என்ற பேரே இருக்குது. இப்போ ரிஷப வடிவாக இருப்பவர் தான் நந்தி பகவான். அப்போ நந்தி பகவானை வழிபட இரண்டாம் பாவம் செயல்படும். இப்போ இரண்டாம் பாவம்னா என்ன? அதுதான் பணம், அதுதான் வருவாய், அதுதான் புதிய உறவுகளுடைய வருகையின் அடையாளம், அதுதான் நோய் நீக்கும் தன்மை, அதுதான் சுவையுள்ள உணவு, உணவே மருந்து. அப்போ உணவே மருந்துன்னா வாய் தானே எல்லாத்தையுமே சாப்பிடுது, வாயை குறிப்பது ரெண்டாம் பாவம். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா இந்த பிரதோஷ வழிபாடு ஏன் நந்தி பகவான் கிட்ட செய்யப்படுதுன்னா, இது முழுக்க முழுக்க பூமியில் வாழக்கூடிய மானிட பிறப்புகள் சிறப்புற வாழ்வதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு பூஜை. ஆகையினால் அது என்ன பண்ணப்படுது? ரிஷபராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய காளை வடிவாக இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு செய்யப்படுகிறது.
செய்றோம்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், அதிலும் குறிப்பாக மாலை நேரத்தில் தான் நம்ம பிரசோ பிரதோஷ தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ள எல்லாமே நடக்கும். இது ஏன் காலையில் நடக்கலை, ஏன் மாலையில் நடந்துச்சு அப்படின்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, காலையில் இருக்கக்கூடிய சூரியனை இளம் சூரியன் என்றும், மாலையில் இருக்கக்கூடிய சூரியனை முதுமை சூரியன் என்றும் சொல்வது வழக்கம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில சூரியன் உதிக்கும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனால் மாலையில மறையும் பொழுது அவர் சீக்கிரமாக மறையிற மாதிரி என்ன பண்ணாது, தெரியாது.
இருக்காது.
காலை சூரியன் கால்சியத்தை கொடுக்கும், மாலை சூரியனுக்கு அந்த மகத்துவம் இல்லை.
இல்ல.
அப்ப என்னன்னா, மேற்கில் மறையும் பொழுது சூரியனுடைய வலு இறக் இழக்கிறது, இருட்டினுடைய வலு அதிகமாகுது.
ம்.
அப்போ சூரியன் வந்து நீச்சமடைகிறார், சனியோடைய தன்மை வலுவடைகிறது.
வலுவடைகிறது.
அப்ப என்னன்னா இந்த சனியினுடைய தன்மை எல்லாமே நமக்கு நீங்கணும்னா அது மாலை நேரம்தான். அப்போ ஒரு ஜாதகத்துல சனி பகவான் பாவகிரகத்தினுடைய பிடியில இருக்கிறாருன்னா அவர்களுக்கு மாலை நேர வழிபாடு தான் சிறப்பு.
சிறந்தது.
அதனால தான் சனிக்கு உரிய குருநாதர்களுக்கெல்லாம் மாலை நேரத்துல நடக்கும். அதுல குறிப்பா பைரவருக்கு பைரவருக்கு பார்த்தீங்கன்னா மாலை நேரம்தான் அபி அபிஷேகங்கள்லாம் நடக்கும்.
மாலை தான், மாலையில தான் பூஜையெல்லாம் நடக்கும்.
இப்போ பிரதோஷம் அப்படின்றதும் ஏன் மாலை நேரத்தில் இங்கே வைத்திருக்கிறாங்க அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு. அப்போ மனிதனுக்கு கர்ம கடனாக எது எல்லாம் இருக்கிறது குடும்ப வாழ்க்கையை வாழாததற்குன்னா பணப்பிரச்சனை, உடல் பிரச்சனை, எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையிலுமே தோல்வி இருப்பவர்கள் இந்த பிரதோஷ தினத்தில் தனக்கு தேவையான அபிஷேக திரவியங்களை, இறைவனுக்கு தேவையான அபிஷேக திரவியங்களை தானம் கொடுக்கின்ற பொழுது நம் தோஷங்களை அனைத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு நம் உடலையும் மனத்தையும் அவர் என்ன பண்றாரு, சுத்தி செய்கிறார் அப்படின்றது அர்த்தம்.
சுத்தம் பண்றார்.
இதுதான் பிரதோஷத்தினுடைய எளிமையான கான்செப்ட்.
எல் வழிமுறை.
ஓகேவா? ஏன்னா பிரதோஷம்னா நல்லது நல்லது நல்லதுன்னு போய் உக்காந்துட்டு எதுவுமே வேண்டாம வரவாலும் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
அதோடைய கான்செப்டே தெரியாமல் எல்லாருமே பால் பழம்னா கொடுத்தாங்க, நானும் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னவாலும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம் கோவிலுக்கு அப்படின்னா எதுக்கு கொடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கறது
தெரிஞ்சாம கூட என்ன பண்றாங்கன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ பிரதோஷ நேரம் என்பது என்னன்னா நம் கர்மவினை அழிய. கர்மவினை அழிந்தால் நமக்கு என்ன நடக்கும்? ரெண்டாம் பாவம் செயல்படும். அப்போ நந்தி வழிபாடு நம் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. ஆகையினால தான் இப்போ மூளை அப்படின்றது ராஜகோபுரம்னா மூளைக்கு பிறகு நம்ம முகத்தில் எது இருக்குது?
வாய் தான்.
வாய் தான் இருக்குது. அதனால தான் அந்த இடத்துல பலிபீடம் வைத்து உணவு அந்த இடத்துல சமைக்க, அதாவது நெய்வேத்தியம் செய்யப்படுவதை கண் கூட பார்த்திருக்கீங்களா?
பார்க்குறோம்.
அதே போல் நம்ம முகத்தில் வலது கண் இடது கண் இருக்கிறதா? வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன்.
சந்திரன்
நீங்கள் நந்திக்கு பின்பக்க ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியர் சந்திரர்கள் இருப்பார்கள். அப்போ மனித உடம்புக்கும் ஆலயத்துக்கும் என்ன இருக்கிறது?
சம்பந்தம் உண்டு.
சம்பந்தம் உண்டு. அப்ப ராஜகோபுரத்தையும் நந்தியையும் அங்க இருக்கக்கூடிய சூரிய சந்திரர்களையும் வழிபட ஒன்னாம் பாவம் ரெண்டாம் பாவம் ஃபாஸ்டா இயங்கும். இதனால பூமியில மிக சிறப்பாக இருக்கலாம். இப்ப ரெண்டாம் பாவம் இயங்கலைன்னா அதுக்கு என்ன பொருள்னா கடன்னு பொருள். புரியுதுங்களா? ரெண்டாம் பாவத்தில் கேது இருப்பவர்கள், சுக்கிரனோடு கேது இருப்பவர்கள், விருச்சிக ராசியில் சந்திரன் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பா கடனோடு தான் வாழ்ந்தாகணும்.
ம். ஓ.
சரியா? அப்போ இவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரதோஷ காலம் உகந்தது.
ம். கடன் அடைக்கிறதுக்கு ஒரு உரிய காலம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ காலம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுல குறிப்பா சனி பிரதோஷ காலம் உகந்தது. ஏன்னா இந்த பிரளயம் நடந்ததே சனிக்கிழமை அன்னைக்கு தான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஓ, அதனாலதான் எல்லா பிரதோஷத்தை விட சனி பிரதோஷம்ன்றது சொல்றோம்.
விட சனி பிரதோஷம் உகந்ததுன்னு சனிக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் நடந்ததுதான் சனி பிரதோஷம்.
ஓகேவா?
ஓகே.
ஆகையினால அதுக்கு தான் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது.
ம்.
அப்போ பூச நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்கிறது? கடக ராசியில் இருக்கிறது.
ம்.
கடக ராசி என்ன அப்படின்னு சொல்கிறோன்னா நான்காம் பாவம்னு சொல்கிறோம்.
ம்.
இதை வந்து சரலக்கணங்களுள் ஒரு லக்னம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் சரலக்னம்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
இதை ஜோதிடத்தில் வந்து கடன் தீர்க்கக்கூடிய லக்னம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருது இல்லையா?
ஆமா.
இந்த டைமில் கரெக்டாக மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஐந்து நிமிடம் வரையும் கடக லக்னம் இருக்கிறது,
ஓ! சூப்பரா அமைஞ்சு வருது அந்த நாள்.
அமைந்து வருது. கரெக்டாக அந்த பிரதோஷ வேளையில் இறைவனுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நாலு மணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நாலுலேருந்து ஐந்து மணிக்குள்ள எவர் ஒருவர் கடனில் சிறு தொகையை அடைக்கின்றாரோ அவருக்கு உறுதியாக அடுத்த பிரதோஷத்துக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும்.
ம். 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 ம்.
நான் ரொம்ப காலம்லாம் சொல்லலை,
இந்த முப்பது நாள் பதினஞ்சு நாள்லயே, முப்பது நாள் கூட இல்ல.
பதினஞ்சு நாள்லயே ஃபிஃப்டீன் டேஸ்லேயே என்ன இருக்கும்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும்.
வெறும் பதினைந்து டேஸ்லயே. பார்க்கலாம்.
அந்த கடன் எங்கே போச்சுன்னே தெரியாது. இது வந்து நான் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு சொன்னது உண்டு.
ம்.
நிறைய பேர் மைத்ரேய முகூர்த்தம்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதில் நிறைய பேர் வந்து பலன் அடைந்திருக்கிறார்கள்.
ஆமா, ஆமா. மைத்ரேய முகூர்த்தம். ம்.
மைத்ரேய முகூர்த்தத்திற்கும் இந்த கடகம், விருச்சிகம், மேஷம் எல்லாமே தொடர்பாகி இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த கடக லக்னமும் சனி பிரதோஷமும் இணைந்து வருவது மிக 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 அற்புதம். இது வந்து இதனுடைய அற்புதத்தன்மையை நம்மளால் சொல்றதுக்கே இல்லை.
சொல்றதுக்கே வார்த்தைகள் இல்லை. கண்டிப்பா.
ஆகையினால் இந்த நேரத்தில் ஒருவர் கடன் அடைத்தால் நன்மை நடக்கும். இப்போ உதாரணமாக ஒரு சிலருக்கு வங்கி கடன் இருக்கலாம், நகை கடன் இருக்கலாம். இதெல்லாம் நாங்கள் எப்படி கட்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை தாண்டி அதெல்லாம் ஓரளவுக்கு கம்மி தான். அதை தாண்டி மனிதர்களுக்கு கைமாத்திர கடன் இருக்கும்ல, இவர்கிட்ட நான் வாங்குறேன், சனி அதிகமாக பார்வை உள்ளவங்க வாங்கினவங்க கிட்டேயே திரும்ப திரும்ப வட்டி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இது எல்லாமே நீங்குமா ஏதோ ஒரு வகையில்.
ம்.
இன்னைக்கு லோனுக்கு கூட என்ன இருக்குன்னா நகைச்சீட்டுக்கு வந்து பேங்க்ல இருந்து ஆன்லைன்லேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது, எல்லாமே இருக்கு.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆமா. ஜிபே, ஃபோன்பேன்னு எவ்வளோ வந்துருச்சு.
ஆகையினால இந்த ஒரு மணி நேரத்தை கடன் தீர்க்க பயன்படுத்தி கொண்டால் வெற்றி உறுதி, கடன் நீங்கும். இதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம மக்களே நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மிகப்பெரிய நன்றி சொல்வார்கள். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நாள், இதை பயன்படுத்தணும்.
கண்டிப்பா.
குறிப்பாக இந்த பிரதோஷ காலகட்டத்தில் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
பிரதோஷ நேரத்திற்கும் வாராகிக்கும் தொடர்பு உண்டு.
ஓ! இந்த பிரதோஷம்னா பொதுவா சிவன் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்களா? ம் காரணம் என்ன அப்படின்னா, வாராகி என்பவள் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உட்பட்டவள்.
வாராகி அப்படின்றது ம்.
இப்போ எப்படி சிவபெருமான் தளபதியாக இருந்து நம்மை காத்தாரோ அதே போல வாராகி என்னையும் காக்கின்றாள்.
ம்.
அப்போ சிவபெருமானுடைய ஆலயத்துல பரிவார தெய்வங்களில் ஒன்று சப்த கன்னிகள்.
ம்.
சப்த கன்னிகளுக்கு அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்புகள் உண்டு.
ம்.
ஆகையினால் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய வாராகிக்கும் பிரதோஷ காலம் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் விளக்கேற்ற நன்மை உண்டு. ஏன்னா வாராகி என்பவள் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உட்பட்டவள்.
ம்.
ஆயில்ய நட்சத்திரத்தில் செவ்வாய் நீச்சம்.
நீச்சம்.
ஸோ செவ்வாயை தான் நம்ம கடன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ செவ்வாய் உச்சமாக இருந்தால் அதிக கோபம் இருக்கும், அதிக நோய் இருக்கும், இருதய பிரச்சனை இருக்கும், பிபி இருக்கும். இவர்கள் எல்லாத்துக்குமே கடன் உண்டு.
ம்.
இது இந்த நோய் என்னைக்கு மறையுது அப்போ தான் அவங்களுக்கு கடன் தீரும். அதை தீக்கணும்னா ஆயிலை நட்சத்திரத்தில் வழிபடணும், வாராகியை வழிபடணும். வாராகிய ஆயிலை நட்சத்திரத்தில் வழிபட்டவர்கள் எதிரிகளிலிருந்து நீங்குவார்கள். இது எல்லாமே எதிரி தான். இப்போ சனிக்கிழமை பிரதோஷ நேரத்தில் அவளை வழிபடும் பொழுது, ஏன்னா அது பூச நட்சத்திரத்துக்கு உரியதுன்னு தானே சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட கடகராசி கான்செப்ட் தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அத்தனையுமே வாராகிக்கு ஒரு சிறிய தீபம் ஏற்றி, ஒரு தீபம் போதும்.
ம்.
உடனே போயிட்டு எல்லாருமே என்ன பண்ண ஏற்றிட வேண்டாம், ஒரு தீபம் போதும்.
வரிசையா ஏத்திட வேண்டாம். ம்.
அம்பிகையை மனதார வழிபட மிகப்பெரிய மாற்றம் உறுதி. எத்தனை ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தையும் வர ஆவணி ஒன்றாம் தேதி வரக்கூடிய பிரதோஷம் உறுதியாக நீக்கும்.
பிரதோஷம், சனி பிரதோஷம் வந்து நீக்கி கொடுக்கும்.
அனைவரும் பயன்படுத்திக்கிட்டோம்.
சூப்பர் சார், ரொம்ப ஒரு அருமையான தகவல். கடும் கடன் இருக்கிற யாராக இருந்தாலும் சார் சொன்ன மாதிரி அழகா அந்த சனி பிரதோஷத்தை வந்து நிச்சயமா நீங்க பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பாக
ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க சார், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.